கற்பாரி ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ புற்பா முதலா புல்லெரும்பு ஆதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் முற்றவும் நற்பாலுக்கு உய்த்தனன் நான் முகனார் பெற்ற நாட்டூலே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீ நாவல்பாக்கம் வரததாத்தார்ய மகாதேசிகன் சுவாமி சதமான உற்சவம் சந்தர்ப்பமாக Srimad Ramayanam த்திலே நியத்திகள் பார்த்துன்னு வந்துருக்கோம். அதிலே இன்று முக்கியமான விஷயம் சத்சங்கம் இருக்க வேண்டும் அப்படி. ஒருத்தருக்கு எத்தனை பேர் கூட இருக்கிற மித்திரர்கள் எத்தனை பேர் இருக்கான்றது முக்கியம் இல்லை. ஒருத்தராக இருந்தாலும் ஒரு சத்தாக ஒரு சாதுவாக இருந்தால் அதுவே சகல சௌக்கியத்தையும் கொடுக்கும் அப்படின்றது இன்னைக்கு பார்க்கலாம். அதுல ரெண்டு உதாகரணம். முதல்ல ராவணன். ராவணனுக்கு என்ன இல்லை, சகல சௌக்கியமும் உண்டு. லங்கேஸ்வரன் மற்ற ராஜாக்களால லங்கையை படையெடுக்கணும்னு கனவுல கூட நினைக்க முடியாது. ஏன்னா அப்பேற்பட்ட சமுத்திரத்தை தாண்டி வரணும், அதுக்கப்புறம் மலையேறணும், அதுலேயே பாதி பலம் போயிடும். அப்புறம் யுத்தம் பண்ணணும்னா எப்பேற்பட்ட வீரர்கள் இருக்கா, எத்தனை ராட்சசர்கள். தன்னுடைய தம்பி ஒருத்தரே போதும் கும்பகர்ணன். தன்னுடைய புத்திரன்னு பார்த்தா இந்திரஜித், இந்திரனையே ஜெயிச்சவன் அக்ஷயகுமாரர், மகாபலசாலிகள். அது மட்டும் இல்லை, தன்னுடைய தர்மபத்னி மண்டோதரி மகாபதிவிரத. ஒரு சமயம் ஹனுமாரே பார்த்து இது சீதாதேவியோ அப்படின்னு நினைச்சேர்னா அந்த அம்மானுடைய தேஜஸை பார்த்துக்கலாம். சாட்சாத் ஸ்ரீராமர ஸ்ரீமன் நாராயணன் என்று அறிந்தவள்.
அப்படி அத்தனை லௌகீக சுகம். அது மட்டும் இல்லை, தன்னுடைய பக்தியினாலே சிவபெருமானையும் தன்னுடைய தபஸினாலே பிரம்மாவையும் தன்னுடைய பல பராக்கிரமத்தினாலேயே தேவர்களையே கட்டுப்படுத்தி வச்சவன், நித்திய அக்னிஹோத்ரி. அப்பேற்பட்டவன் இருந்தாலும் ஒரு சத் சங்கம் இல்லை. சத் சங்கம் இல்லைன்னு சொல்ல முடியாது. விபீஷணன் கூடவே இருந்தேர். விபீஷணஸ்ய தர்மாத்மா, சகல தர்மங்களும் எடுத்து சொன்னேர், ஆனா கேட்கல. அந்த சத் சங்கத்தை அவன் நாடல, அதுக்கு பதிலாக தூஷிச்சான். விபீஷணன் எத்தனையோ தடவை நேரையும் சபையிலையும் சொல்லி பார்த்துட்டே, ராவணா எப்பேற்பட்டவன் நீ, எப்பேற்பட்ட தேஜஸ்வி, இப்பேற்பட்ட அபச்சாரம் பண்ணலாமா, இன்னொருத்தருடைய மனைவி அபகரிச்சுட்டு வரலாமா, திருப்பி கொண்டு போய் கொடுன்னு தர்மங்கள் எல்லாம் எடுத்து சொல்றேன், கேட்கல. அது மட்டும் இல்லை, இவர் முதல்ல சத் மித்திரனாக இல்லைன்னாலும் தன்னுடைய மாமாவான மாரீச்சன் பிற்காலத்துல ரெண்டு வாட்டி ராமர்கிட்ட அடிபட்டு பயந்து போய் நல்லவனாக மாறினவன், அவனும் எடுத்து சொன்னார், கேட்கல. அப்படி இருந்த ஆனா கடைசியில என்னாச்சு, ஒரு சத் சங்கத்தை நாடாததுனாலே அவளை தூஷிச்சதுனாலே சகல சௌக்கியத்தையும் இழந்தான், ராஜ்யத்தை இழந்தான். தன்னுடைய புத்திரர்கள் தன் கண் முன்னாடியே மரணிச்சா, தன்னுடைய சைன்யம் மொத்தம் போச்சு, தானும் போனான். அப்ப இத்தனை இருந்தும் அந்த சத் சங்கம் இல்லாததுனாலே அத்தனையும் இழந்தான் ராவணன். அதே இன்னொரு பக்கம் பார்க்கலாம். உதாரணம் சுக்ரீவ மகாராஜா. அந்த சுக்ரீவ மகாராஜாக்கு ஒரு சின்ன தவறு பண்ணிட்டார் தன்னுடைய சொந்த அண்ணா வாலி கிட்ட, தெரியாத பண்ண தவறு. வாலியும் மாயாவியும் குகையில யுத்தம் பண்ணிட்டு இருந்தார். அப்ப பெரிய ரத்தம் வந்தது பார்த்து இது வாலிதான் போயிட்டானோ அப்படின்னு குகையை மூடிட்டு, தெரியாத பண்ண தப்பு. ஆனா வாலிக்கு மகா கோபம், தன் ராஜ்யத்துக்காகத்தான் இது பண்ணான்னு எங்க போனாலும் அவனை போட்டு அடி அடின்னு அடிச்சான். தன்னுடைய மனைவி சுக்ரீவனுடைய மனைவிய வாலி அபகரிச்சான், ராஜ்யம் போச்சு. ராஜான்னா ராஜ்யம்னா ராஜா, ராஜாவனுடைய தம்பினால சகல சௌக்கியம் சகல போகமும் ராஜ்யத்துல இருக்கும் இல்லையா, அத்தனையும் போச்சு. தன்னுடைய பதவி போச்சு, மனைவி குழந்தை எல்லாத்தையும் இழந்தான். ஒரு வானரனுக்கு என்ன சுவேச்சையா இங்கேயும் அங்கேயும் போய் குதிச்சு அதுக்கான ஆகாரத்தை சாப்பிடும், அதுவும் இல்லாம போச்சு. மதங்க மகரிஷி ஆசிரமத்துல ஒரு நாலு சவுத்துக்குள்ள உட்கார்ந்து இருந்தான். பசின்னா கூட வெளில போக முடியாது, வாலினாலே அடிபடுவான். வாலிக்கிட்ட அவ்வளவு பயம். வாலினால மதங்க மகரிஷி ஆசிரமத்து உள்ள வர முடியாது, அவனுக்கு சாபம். அதனால அந்த உள்ளேயே நாலு சவுத்துக்குள்ள இருந்தான். எதுவுமே இல்லாத சுக்ரீவனுக்கு சத் சங்கம் ஹனுமார் கூட இருந்து, அப்பேற்பட்ட மித்திரன் ஹனுமார். அப்பப்ப ஏதாவது அவரால் ஆகாரத்துக்குன்னு வெளில கூட போக முடியாது. ஹனுமார் ஆகாரத்தை ஏதாவது எடுத்துட்டு வந்து சுக்ரீவ மகாராஜா அப்படின்னு கூட்டுட்டே வருவார். அவனுக்கு வெக்கமாக இருக்கும், நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியல, என்னை போய் ராஜான்னு கூப்பிட, என்னையும் ராஜான்னு கூப்பிட ஒருத்தர் இருக்கேரே அப்படின்னு. ஆனா ஹனுமார் அவருக்கு எப்பயுமே நல்லது சொல்வார். பகவானை வேண்டி கோரும், நீர் தெரியாத தானே தப்பு பண்ணேர், நமக்கு ஒரு காலம் வரும், நீர் திருப்பியும் அத்தனை சௌக்கியத்தையும் அனுபவிப்பேர் அப்படின்னு. ராமலக்ஷ்மணர்களே வந்தா. ஆனா சுக்ரீவன் சந்தேகப்பட்ட, வாரி அனுப்பிச்சுதான் வந்தானோ அப்படின்னு. ஆனா ஹனுமார் அவளை போய் கூட்டுண்டு வந்து அக்னிசாட்சியாக ஸ்நேகத்தை உண்டாக்குறார். அப்புறம் ராமர் வாலி வதம் பண்ணி அந்த ராஜ்யத்தை சுக்ரீவனுக்கு தரேர், பட்டாபிஷேகம் பண்ணிக்கிறார். அத்தனை சுகமும் திருப்பி கிடைச்சது. சத் சங்கம்னு ஒன்று இருந்ததுனால தன்னுடைய தர்ம பத்னி ராஜ்யம் அத்தனையும் கிடைச்சது. அது மட்டும் இல்லை, சாட்சாத் ராமரே மித்திரனாக கிடைச்சு. ராமர் தன் பக்கத்துல சுக்ரீவனுக்கு ஸ்தானத்தை கொடுத்து, சுக்ரீவ மகாராஜா அத்தனை வானர சைன்யங்களும் கொண்டு ராமர் கிட்ட போய் இதத்தனையும் உம்ம கைங்கரியத்துக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது ராமர் இந்த சைன்யம் நான் உள்பட உன்னுடையவன், நீர் எமக்கு ஆக்ஞை பண்ணும் அப்படின்னு சொல்றேன்னா அந்த அளவுக்கு அந்த சத் சங்கம் எங்க கொண்டு போய் சுக்ரீவனை வச்சதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, ஒரு சமயம் ராவணனை பார்த்ததுமே சுக்ரீவனுக்கு கோபம் வந்துடுது. யுத்தம்லாம் ஆரம்பிக்கல, அங்க ராவணனை பார்த்ததுமே நேர குதிச்சு போய் ராவணனோட யுத்தம் பண்ண ஆரம்பிச்சு. ஆனா அந்த சமயம் ராமர் சொன்ன வார்த்தை என்னன்னா, அப்படி போய் யுத்தம் பண்ணலாமா, ஏதாவது ஆச்சுன்னா? துவயி கிஞ்சத் சமாபன்னே கிம் காரியம் சீதையா மம, எதுக்காக உம்மை கூட்டு வந்தது, இப்படி பலி கொடுக்கறதுக்கா? அப்பேற்பட்ட உம்மை பலி கொடுத்து உம்முடைய பிராணம் போய் அப்பேற்பட்ட சீதா எனக்கு தேவையில்லை. பரதேன மகாபாகோ லக்ஷ்மணேன யவீயசா சத்ருக்னேன ச சத்ருக்னஹ ஸ்வசரீரேண வா புனஹ. அப்பேற்பட்ட பரத சத்ருக்னர் லக்ஷ்மணாதிகளும் வேண்டாம். ஏன்னா உம்முடைய பிராணம் போறதில்லை, அது என்னால தாங்க முடியலன்னு சொல்லலை. இங்க உம்முடைய ரோமம் ஒன்னு விழுந்தா கூட போறோம், என்னால தாங்க முடியாது அப்படிங்கிற அப்பேற்பட்ட இடத்துல சுக்ரீவனை அந்த சத்சங்கம் கொண்டு விட்டது. துவைச்சா நாகதே பூர்வமிதி மே நிச்சிதா மதிஹி அப்படின்னு உன்னை வச்சு உம்மை வச்சு வேலை வாங்கி சீதையை காப்பாத்திண்டு போகணும் அப்படின்றதுக்காக இல்லை, பின்னாடி இருந்து எமக்கு பலமாக இருந்து ராமநாமத்தை சொல்லிண்டிரும் அப்படின்னு சொல்றேன். அப்படி சுக்ரீவன் மேல ராமருக்கு பரிவு. அதெல்லாம் கிடைச்சதுக்கு காரணம் என்ன? ஒரு சத்சங்கம். இப்ப சகல சௌக்கியமும் இல்லை அப்படின்ன போதும் ஒரு சத்சங்கம் இருந்தா அந்த சத்சங்கமே போரும், ஆச்சாரியர் அனுகிரகத்தையும் ஆச்சாரியர் மூலமாக பகவத் திருவடியும் சேர்த்து விடும் அப்படின்றது இந்த சுக்ரீவருடைய சரித்திரத்திலேருந்து பார்க்கலாம். அது அதனால இந்த சத்சங்கம் ரொம்ப முக்கியம் அப்படின்றது இந்த சரித்திரம் மூலமாக ராமாயணம் நமக்கு காட்டுவது அப்படின்றதோட இன்னைக்கு பூர்த்தி பண்ணலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.